குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி குக்கு குக்கு பொந்துல யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணியிலோடும் தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அள்ளி மலர் கொடி அங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே முல்ல மலர் கொடி முத்தாரமே எங்கூரு எங்கூரு குத்தாளமே.
என்ன தொட்ட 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 தொட்ட?
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
இது பள்ளிக்கூடம், நீங்களாம் இங்க படிக்க வந்திருக்கீங்க. ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்சா எவ்வளவு பயபக்தியோடு இருப்பீங்களோ அதை விட அதிக பயபக்தியோடு இங்க. அது மட்டும் இல்ல, கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும் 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 வண வண வணங்கணும் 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 வண வண வணங்கணும். கடவுளை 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 எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி முழுகி அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.
இது என்னையா பாட்டா படிக்கிறானுங்க, கொலை வரி பிடிச்சி அலைகிறானுங்க. அந்த காலத்துல எல்லாம் என்ன மாதிரி பாட்டு வந்துச்சு, இந்த காலத்துல பாட்டா பண்றாங்க.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ஓ ஓ,
Excuse me, any kutti story?
Yes. டேய் டேய், இந்த குட்டி ஸ்டோரி இல்லை, இதோ சொல்கிறேன் பாரு.
இது இல்லையா? அப்போ நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
Chocolate coffee.
சரி, ஏதோ கருத்து சொல்றேன்னு சொன்னீங்களே, அதையாவது சொல்லுங்க கேட்போம்.
கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம்.
பாட்டாக படிச்சிட்டியா? கவிதை கவிதை.
ஜெய் மகிழ்மதி.
Nimda, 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 nimda. Sigenim simba simba repos.
அழுக்கு படிந்து விட்டது, சுத்தம் செய்.
நான் யாரு? நான் யாரு? கொய்யால நான் யாரு?
உன்னையா நீயே கேக்குற?
Chocolate coffee.
டேய் சும்மா இருடா.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
மர்க்கா சொல்லு,
டைகர் கா ஹுக்கும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
டைகர் கா ஹுக்கும்.
தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
Chocolate coffee.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார். ஒண்ணும் புரியல, கூட்டத்தை வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.